Hi viewers, இந்த வீடியோ இஸ்ரோவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையிலான மிகப்பெரிய ஒரு இணைப்பினை பற்றிய முழு விவரங்களையும் உங்களுக்கு கொண்டு வருகின்றது. தமிழ்நாடு என்பது உண்மையில் இஸ்ரோவின் முக்கியமான மையங்கள் பல அமைந்துள்ள ஒரு இடமாகும். தமிழ்நாட்டில்தான் இந்திய விண்வெளி திட்டத்தின் இதய துடிப்பு என்று போற்றப்படுகின்றது. உண்மையில் பார்த்தால் திருவனந்தபுர விண்வெளி மையம் VSSC சார்பு அலகுகள் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். திருச்சி ஏவூர்திகளின் திட எரிபொருள் மூட்டிகளும், அதாவது solid propellant boosters உற்பத்தி நிலையமும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது மாதிரி தான் திருநெல்வேலியில் அமைந்துள்ள இந்த ஏவூர்தி பிரிவுகளுக்கான உயர் ஆற்றல் எரிபொருள் உற்பத்தி நிலையமும் இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. இது மாதிரி தான் திரவ இயக்கி மையம், அதாவது LPSC என்று குறிப்பிடுவார்கள். இது மகேந்திரகிரி திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. இந்த இடங்கள் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள இஸ்ரோவின் இதய துடிப்பான இஸ்ரோவிற்கான பல முக்கிய பணிகளை மேற்கொள்ளும் இடங்களாக நாம் அடையாளம் காணலாம். இதனையும் விடுத்து பல PSLV, GSLV, LVM3 மற்றும் ககன்யான் ஏவூர்திகளுக்கான திரவ எரிபொருள்கள், அதாவது கிரியோஜெனிக் என்று கூறுவார்கள், இந்த இன்ஜின்கள் இங்கேதான் வடிவமைக்கப்பட்டு சோதிக்கப்படுகின்றன. இது மாதிரி தான் சந்திரயான் 3 திட்டம் மற்றும் மங்கள்யான், அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பப்பட்ட மங்கள்யான் திட்டம், இவற்றின் வெற்றிகளுக்கு இந்த இன்ஜின்களே காரணமாக உள்ளன. எனவே இஸ்ரோவின் தலைமை மையம் ஆந்திராவில் அமைந்து இருந்தாலும் இஸ்ரோவின் அந்த தலைமை மையத்தில் இருந்து இயக்கப்படும் ஏவூர்திகள் எனப்படும் ரொக்கெட்கள் மற்றும் செய்மதிகளுக்கான முக்கியமான இயங்கு பாகங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பல பகுதிகளில்தான் தயாரிக்கப்படுகின்றன என்பது குறித்து தமிழர்கள், தமிழ் பேசும் மக்களாகிய நாம் பெருமை அடையலாம். அது மாதிரி தான் விண்வெளியின் வெற்றிடத்தை பிரதிபலிக்கும் ஹை அல்டிடியூட் டெஸ்ட் ஃபெசிலிட்டி என்பதும் ககன்யான் CE20 குளிரூட்டும் என்ஜின் என்பதும் இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்த கூடங்களில்தான் சோதிக்கப்பட்டு வருகின்றது. மற்றும் ISRO உந்து சிக்கல் கூடம், உந்து சக்தி கூடம் எனப்படும் IPRC என்பது மகேந்திரபுரியில் அமைந்துள்ளது, மகேந்திரகிரியில் அமைந்துள்ளது. இது LPSCயில் உருவாக்கப்பட்ட என்ஜின்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் பெரும் அளவிலான சோதனைகளை மேற்கொள்கின்றது. ரொக்கெட் எரிபொருள் நிரப்பும் அபாயகரமான பணிகள் கூட இங்குதான் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் இந்திய தொலையுணர்வு நிறுவனம், அதாவது IIRS என்பதன் பிராந்திய மையமானது சென்னையில் அமைந்துள்ளது. இது செயற்கைக்கோள் தரவுகள், அதாவது விவசாயம் தொடர்பான, அடுத்தது பேரிடர்கள் மற்றும் வேறு ஏதாவது பிரச்சினைகள், அதாவது இயற்கையான அனர்த்தங்கள் தொடர்பான பயிற்சிகள் மற்றும் ஆராய்ச்சிகள் செய்யும் விண்வெளியில் முக்கியமான அந்த தரவுகளை சேகரிக்கும் மையமாக அமைந்துள்ளது. அடுத்தது தேசிய தொலை உணர்வு மையம் எனப்படும் NRSC தரவு மையமும் சென்னையில் தான் அமைந்துள்ளது. தென்னிந்தியாவுக்கான செயற்கைக்கோள் படிமங்கள் மற்றும் தகவல்களின் மையப்படுத்தப்பட்ட விநியோகம் இதனை அடிப்படையாக கொண்டு தான் மேற்கொள்ளப்படுகின்றது. இதுவரை நாம் பார்த்தது தமிழ்நாட்டில் அந்த இஸ்ரோவிற்கான முக்கியமான அந்த அமைப்புகள் என்ன, தமிழ்நாட்டில் அமைந்துள்ள இஸ்ரோவுடன் தொடர்புடைய மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்துடன் தொடர்புடைய முக்கிய அமைப்புகள் என்ன என்பது குறித்தாகும். அடுத்ததாக பார்ப்போம் நாம் தமிழர்கள், தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் இஸ்ரோவில் மற்றும் விண்வெளி சேவைகளில், விண்வெளி என்பதில், இந்தியாவின் விண்வெளி என்பதன் பங்களிப்பில் எவ்வாறு தமிழர்களாகிய அவர்களது மூளைகள் இதில் புகழ்பெற்ற விஞ்ஞானிகளாக அவர்களை உருவாக்கி பங்களிப்பு செய்துள்ளன என்பதை. முதன் முதலாக விண்வெளி புரட்சிக்கு வழிகாட்டிய மாபெரும் மூளைகளை உருவாக்கியது தமிழ்நாடு. முக்கியமாக டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரையை குறிப்பிடலாம். இவர் இந்தியாவின் சந்திர மனிதர் என்றே போற்றப்படுகின்றார். இவரது சொந்த ஊர் என்னவென்றால் பொள்ளாச்சி அருகே உள்ள கோடவாடி என்பதாகும். இவர் என்ன பங்களிப்புகளை மேற்கொண்டுள்ளார் என்றால் சந்திராயன் 1 மற்றும் மங்கள்யான் திட்டங்களின் இயக்குநராக இருந்தார். UR Rao செயற்கைக்கோள் மையத்தின் முன்னாள் இயக்குநராகவும் இருந்தார். நாம் சந்திரனில் தண்ணீர் கண்டுபிடித்தோம் என்று உலகறிய செய்தவர் இவர்தான். இஸ்ரோவின் தமிழ் முகமாக இவர் அறியப்படுகின்றார். அடுத்தது இரண்டாவது நபர்தான் டாக்டர் எஸ் சோம்நாத் அவர்கள். இவர் தற்போதைய இஸ்ரோவின் தலைவர். தமிழ்நாட்டில் இவரது என்ன தொடர்பு என்றால் BE பட்டம் தமிழ்நாட்டில் பெற்றார். TMK பொறியியல் கல்லூரியில், அதாவது கோல்லம் கேரளாவில் அமைந்துள்ள TKM பொறியியல் கல்லூரியில்தான் இவர் பட்டம் பெற்றார். இவரது பங்கு என்னவென்றால் LVM3, அதாவது LVM3 Evoor மற்றும் குளிரியல் இன்ஜின் திட்டங்களில் முக்கிய பங்காற்றியவர் இவர்தான். தற்போது ககன்யான் திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து வருபவரும் இவர்தான். அடுத்தவர்தான் டாக்டர் வி நாராயணன். இவர் முன்னாள் இயக்குனர் LPSC என்ற திட்டத்தில் முன்னாள் இயக்குனர் ஆவார். இவரது பங்கு என்னவென்றால் இஸ்ரோவின் திரவ ஏவூர்தி இயக்கவியலின் தந்தை என்றே கூறப்படுகின்றார். அதாவது PSLV வெற்றிக்கு காரணமான முக்கிய நபர் இவர்தான். இந்த அதாவது ஏவூர்தி என்றால் ராக்கெட் என்று ஆங்கிலத்தில் கூறலாம். இந்த PSLV என்ற ஏவூர்திகளின் வெற்றிக்கு காரணமான முக்கிய நபர் வி நாராயணன் அவர்கள்தான். எனவே தமிழ்நாட்டில் இருந்து பங்காற்றிய முக்கிய 3 நபர்கள் குறித்து இதுவரை பார்த்தோம். இன்னும் பலரும், பெயர் குறிப்பிடாத இன்னும் பலரும் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டிலிருந்து இஸ்ரோவிற்கு மற்றும் உலக விண்ணியலுக்கு பங்களிப்பு செய்துள்ளார்கள். அடுத்ததாக நாம் பார்ப்போம், இந்த தமிழ்நாட்டிலிருந்து என்ன வகையான கலாச்சார மற்றும் பொருளாதார தாக்கங்கள் இந்திய விண்வெளித்துறையான இஸ்ரோவிலும் மற்றும் உலக விண்வெளியில் துறையிலும் ஏற்பட்டுள்ளன என்று. முதலாவது தான் பொருளாதார ரீதியான விண்வெளி வெற்றிக்கான ஊக்குவிப்பு. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள மகேந்திரகிரி, திருச்சி போன்ற பகுதிகளில் ஆயிரக்கணக்கான இந்த விண்வெளி தொடர்பான உயர் தொழில் பணிகள் நடைபெறுகின்றன. இஸ்ரோவின் உள்ளூர் சப்ளை சங்கிலி என்பதை லோக்கல் சப்ளை செயின் என்று கூறப்படுவது தமிழ்நாட்டு சிறு தொழில்களை ஊக்குவித்து வருகின்றது. மற்றும் இளம் தலைமுறையினர், தமிழ்நாட்டில் உள்ள இளம் தலைமுறையினர் இதனால் மிகவும் ஈர்க்கப்படுகிறார்கள். விண்வெளி களங்கள் எனப்படும் ஸ்பேஸ் கிளப் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற நகரங்களில் சுறுசுறுப்பாக இயக்கப்படுகின்றன. அதாவது இது கிளப்ஸ்கள், விண்வெளி கழகங்களில் இளைஞர்கள் சேருவது, விண்வெளி பற்றிய அறிவினை பரப்புவது போன்ற பல பணிகளிலும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற இளைஞர்கள், இங்குள்ள இளைஞர்கள் கிளப்களை உருவாக்கி, அதாவது நாம் கேள்விப்பட்டு இருப்போம், சினிமா நடிகர்களுக்கான கிளப் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக உண்டு என்று. அந்த ஜெனரேஷன் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இளம் தலைமுறையினர் இப்பொழுது ஸ்பேஸ் கிளப்களை உருவாக்கி வருகின்றன என்பது மிக மகிழ்ச்சியான செய்தியாகும். அடுத்தது விஞ்ஞானிகள், ISRO விஞ்ஞானிகள் தமிழ் கல்லூரிகளில் விரிவுரையாளர்களாக இருக்கின்றார்கள். தமிழ் மொழியின் மூலம் தமிழ் கல்லூரிகளில் பல ISRO விஞ்ஞானிகளும் ஏற்கனவே விரிவுரையாளர்களாக இருந்துள்ளார்கள் அல்லது இப்பொழுது இருக்கிறார்கள். அதன் மூலம் பல மாணவர்களையும் அவர்கள் உருவாக்கி வருகின்றனர். மேலும் தமிழ்நாடு பெருமைப்பட வேண்டிய பெருமையான சின்னங்கள் என்னவென்றால் ISRO 3யின் வெற்றியாகும். முழு தமிழ்நாட்டையும் ஒரே மகிழ்ச்சி அலையில் இது ஆழ்த்தியது. அடுத்தது கல்வி நிறுவனங்களின் விண்வெளி பாடங்கள். தமிழ்நாட்டில் ஏனைய மாநிலங்களை விட கல்வி நிறுவனங்களில் விண்வெளி பாடங்கள் என்பது, விண்வெளி தொடர்பான சயின்ஸ் என்பது அதிகமாக கற்பிக்கப்படுகின்றது. உதாரணமாக அண்ணா பல்கலைக்கழகம், NIT Trichy பல்கலைக்கழகம் என்பவற்றை குறிப்பிடலாம். ஆகவே இந்த இதுவரை நாம் ஆராய்ந்தது தமிழ்நாடு என்ற தமிழர்கள் அதிகமாக வாழும் பிரதேசமானது, அந்த மாநிலமானது ISRO மற்றும் உலக விண்வெளிக்கு என்ன என்ன அந்த பங்களிப்புகளை செய்துள்ளது, இன்னும் அது என்னென்ன பங்களிப்புகளை செய்ய திட்டமிட்டுள்ளது என்பது ஆகும். எனவே இந்த வீடியோவானது அதிகமாக இந்த தமிழ் பேசும் மக்கள் தமிழ்நாட்டை மையமாக கொண்டு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பதனால் உங்களை இவை உணர்ச்சியுடன், அதாவது விண்வெளி என்ற வளர்ச்சியில் உங்களை உணர்ச்சியுடன் இணைக்கும் என்று நாம் நம்புகிறோம். தொடர்ந்தும் இது மாதிரியான விண்வெளி தொடர்பான புதிய அப்டேட்கள் மற்றும் புதிய தகவல்கள் மற்றும் சயின்ஸ், சைக்காலஜி, ஏனைய புதிய தொழில்நுட்பங்கள் தொடர்பான அப்டேட்களை தமிழ் மொழியில் காண இந்த சேனலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்களுக்கு ரொம்பவும் நன்றி. அடுத்தது இதே மாதிரி Rafi Paradise 2.0 என்ற ஒரு புதிய சேனலை நாம் உருவாக்கியுள்ளோம். அதிலும் இது மாதிரியான சுருக்கமான வீடியோக்கள் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் பகிரப்படுகின்றன என்பதையும் நினைவூட்டுகிறோம்.
முடிந்தால் அந்த சேனலையும் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த சேனல், அதாவது இது பிரதான சேனலாகும் Rafi Paradise என்பது. அது Rafi Paradise 2.0 என்று நீங்கள் சர்ச் பண்ணினால் வரும். ஆகவே உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்ததற்காக மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.